உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
எல்லாமே மிஸ் ஆயிட்டு.
முருகா, என்ன அப்படியா? உன்னுடைய வீட்டு எல்லையை தாண்டி போன உடனே ஒரு சிவாலயமும் அம்மன் கோயிலும் இருக்கு. அதுக்குள்ள முருகப்பெருமானுடைய அருள் சக்தி அதிகமான ஒரு இடமா இருக்கு. ஆனா இப்போ 2.75 ஆண்டுகள் உன்னுடைய தொழில் சரிவும் கடனும் மனவேதனையாக இருந்திருக்கு.
ஒன்று வந்து ரிப்பேராக இருக்குயா? ஒன்று ஒன்று ஒன்று.
சரியா? அதனால இடம் பெயரலாமாங்கிற ஒரு கிரகம் இப்ப நடந்துட்டு இருக்கு. இடம் பெயர்ச்சி தேவையில்லை. இப்போ ஒரு தொழிலை உருவாக்கி தரேன், கடனை தீர்த்தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு? இருக்கிறேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டாப்பா. அப்படியா? சரி, முதல்ல உனக்கு நான் தொழிலை உருவாக்கி தரேன்டா, அதுதான் உனக்கு மெயின்.
ஆமாங்க.
அதுக்கு பிறகு உனக்கு கல்யாணத்தை நம்ம பார்ப்போம். சரியா?
தியானம் பண்ணும்போது ஒரு மாதிரி ஒரு பக்கமாக இழுத்து சுற்றி வருது.
அதெல்லாம் என்னன்னு சொன்னா மூலாதாரத்துல இருந்து ஒரு உணர்ச்சி அலை தோன்றும். நல்லா கவனிச்சுக்காங்க, ஆன்மீகத்தை விரும்பக்கூடியவர்களுக்கு நான் சொல்லுகிற விளக்கம் இது. ஒருத்தர் வந்து உருப்படியா தியானம் இருந்தாம்னா மூலாதாரத்துல இருந்து ஒரு உணர்வு கிளம்பும். முதல்ல மூலாதாரம் எதுன்னே இன்னும் மக்களுக்கு சரியா தெரியாது. அதை நம்ம பிறகு அறுதிட்டு நம்ம காட்டுவோம். எல்லாரும் மலத்துவாரம் தான் மூலாதாரம்னு பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா மூலம்னு ஒரு வார்த்தையை வைத்தியர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, அதனால. ஆனால் அப்படி இல்லை. சுவாதிஷ்டானத்துக்கும் மூலத்துவாரத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய தாங்கல் பகுதிக்கு பேர் தான் ஆதாரம். அதான் மூலாதாரம். கிருஷ்ணபடலமாகிய சிறுநீரகத்துக்கும் மூலாதாரத்துக்கும் இடைப்பட்ட மேல் மடல் சக்தியில இருக்கிறது தான் சுவாதிஷ்டானம். அதுக்கு மேல இருக்கக்கூடிய உந்திச்சுழியில் தோன்றியவை தான் மணிப்பூரகம். இப்படி ஒவ்வொரு இடமும் இருக்கு. அதனால நீ தியானம் இருக்கும் பொழுது உலகத்துல எல்லாருக்கும் தியானம் ஒழுங்கா இருந்தாம்னா உள்ளே தாக்க வெளியே நோக்க அப்படின்னு சொல்லி ஒரு சக்தி இருக்கு. உள்ளே தாக்குவது எது, வெளியே நோக்குவது எது? உள்ளே தாக்குவது மூச்சு கடலை, வெளியே நோக்குவதோ சிந்தனை சிதறல். புரியுதா? இந்த நிலைகளை ஏற்படுத்துகிற பொழுது மூலாதாரத்திலிருந்து ஒரு உணர்வு கிளம்பும். இடது புறத்திலிருந்து அப்படி வட்ட வடிவத்துல மேல தோன்றுச்சுன்னு சொன்னா கடைசியில உந்தியில வந்து முடியும். இங்க இப்படி தோன்றும். இப்படி அப்படி தோன்றுகிற வடிவத்தின் பெயர் ஓம் என்னும் வடிவம். சில பேர்களுக்கு வலது புறத்துல இருந்து இடது புறமாக தோன்றும். சில பேர்களுக்கு இடது புறத்துல இருந்து வலது புறமாக தோன்றும். இதுதான் உந்தி சுழி. அந்த சக்திகள் அதிகமாகிடுது அப்படின்னு சொன்னா நினைவாற்றல் கூடும். நாளை வருவது இன்று தெரிகின்ற ஒரு பெரிய மன ஆற்றல் கூடும். இப்படிப்பட்ட நிலைகள் இருக்கும். இதை அறியாதவன் முதல்ல செய்து வருகிற பொழுது உள்ளத்துல ஒரு பயம் தோன்றும்.
ஒரு படபடப்பு தோணும். ஏதோ ஒண்ணு நம்மளை அசைக்குதே, தெரியலையே, இருக்கவா வேண்டாமான்னு ஒரு குழப்பம் வரும். அதுதான் உனக்கு வந்த குழப்பம். கால் வந்துட்டுவான். ஆனா பிரம்மச்சாரியமா இருந்துகிட்டு இப்படி ஒரு நிலையை நம்ம கொள்ளுதமே, இது சரிதானா அப்படின்னு சில சிந்தனைகள் வரும். உட்கார். அந்த சிந்தனை ஏன் வருது அப்படின்னு நம்ம கேட்போம். மனிதனுக்கு மூலாதாரத்திலிருந்து ஓம் என்னும் பிரணவம் தோன்றிவிட்டால் உயிரணுக்களுடைய தன்மை மேலேறி சுவாதிஷ்டான பகுதியை தாண்டிரும். சுவாதிஷ்டான பகுதியை தாண்டி விட்டால் ஆண்மையை பற்றிய சிந்தனையும் இல்லற வாழ்க்கையை பற்றிய சிந்தனையும் குறைஞ்சிரும். அப்படி குறைஞ்சிடுனா இப்ப நாம சன்னியாசியா தான் போகணுமே தவிர சம்சாரியா வாழ முடியாது. அதனால தான் பிரம்மச்சாரியத்தை முதல்ல மனசார விரும்பினா மட்டும்தான் பிரம்மச்சாரியமா இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா சம்சாரியா மாறிடணும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. உனக்கு இந்த தியானம் தேவையில்லைன்னு நான் முடிவெடுத்துட்டேன். நீ கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா வாழ்ந்து ரெட்டை பிள்ளை ஆம்பளை பிள்ளைய பத்தி என்கிட்ட கொண்டு வருவ. கால் வந்துருவான். கர்மசாமிக்கு ஓமனும் பிரணவ கர்மசாமிக்கு இந்த வருஷத்துல உனக்கு தொழில் அமைஞ்சாச்சு. 25 6வது மாதத்துக்குட்பட இல்லற வாழ்க்கை தொடங்கும். வெற்றியடைந்து இன்பமாக வாழ்வாய். காசு பணத்தோடு கண்ணியமாக இருப்பாய். கர்மசாமிக்கு அப்படியா? யாருக்கு? சரி. அதே பெங்களூர் எல்லை தன்னுடைய இல்லற வாழ்வு சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தவன். என்னடா உனக்கு வாழ்க்கை பொண்டாட்டி இருக்காளடா? எங்க இருக்கா? அவ வீட்டுல பத்திரமா தானே இருக்கா? சரி காலில் வந்துட்டுவா. என் வீட்டுல இருக்கணும்னு அவன் கேட்க வந்திருக்கான். நம்ம சொன்னா எவன் கேட்கான்? என்னடா ஏய் தம்பி, யாரெல்லாம் ஏமாத்துற? உன் மனசை சாமிட்டே கொடுக்கல, சும்மா குனிஞ்சு விழுந்துட்டா நீ கும்பிட்டுன்னு அர்த்தமா? என்னடா இப்ப அவ கண்டிப்பா வேணுமா? அதுல மாற்றமே இல்லை. இல்லை. கண்ணாடியை கலத்தி கீழே வச்சுட்டு கண்ணை மூடி என்னைய மட்டும் நினைச்சுக்கிட்டு இரு. அவ வருவாளா வர மாட்டாளான்னு நான் பார்க்கிறேன். அவ வரக்கூடிய அளவுக்கு மனநிலைகள் இல்லையடா தம்பி. உன்கிட்ட இருந்து ஒரு அமௌண்ட் வாங்கலாம்ங்கிற ஒரு எண்ணம்லாடா இருந்துகிட்டு இருக்கு. அது சொந்தமா ஒரு நல்ல ஆட்களெல்லாம் சட்டம் தெரிந்தவரை கன்சல்டிங்லாம் பண்ணி ரெடியாக வச்சிருக்கிறாங்களே, என்ன செய்யலாம்? பணம் கொடுக்கறதுக்காக அவளை வேணுங்கிறியா, இல்லாட்டா அன்பு பாசம்ங்கிற வாழ்க்கைக்காக வேணும்னு சொல்றியா? உண்மைதானா? என்கிட்ட போய் சொன்னா மாட்டிக்கிடுவேடா. உண்மைதானே? முதல்ல முரட்டுத்தனம் இருந்தது உண்மைதான். ஆனா இப்போ கொஞ்சம் பக்குவத்துக்கு வந்திருக்க. கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. முருகான்னு கூப்பிடும் போதே நீங்க எல்லாம் சிந்திச்சிருக்க வேண்டாமா?
அவ உன்னை குற்றவாளியா சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, அதுல எனக்கு திருப்தி இல்லை, அதனால கொஞ்சம் மனசுல குழப்பம் இருக்கு அப்படின்னு சொல்றான். புரியுதா? ஆனா அவளுடைய சின்சியரான கடும் கோபத்துக்கு உன்னால சமாளிக்க முடியல. அவளை ரெண்டு பேரையும் சமாதானமாக்கி வாழ வச்சு தந்தா போதும்ல. உன் பிள்ளைக்காக அவளை கொண்டு வந்து சேர்க்கிறேன். கால் வந்துட்டு வா. அம்மா பராசக்தி, நீ வாரியா? யாரு? அப்படியா? உன் வீட்டுக்குள்ள முன்னோர்கள் இறந்து போன ஒரு ஆத்மா ஒண்ணு வருதுடா, சரியா? அதை கொஞ்சம் மனநிறைவா கும்பிட்டுக்கா, என்னையும் சேர்த்து கும்பிடு. ஜெயிச்சு வாடா மகனே. இல்லற வாழ்க்கையில இன்பமாக வாழ வைக்க இணை பிரியாமல் காப்பாத்துறேன். இதான் கடுண்டி உங்க ஊர்ல நல்லா இருக்கு. இந்த அது குடிக்கிறல வெங்கட சித்த பார்க்காது. கருப்பசாமிக்கு முருகா. அப்படியா? சரி, திருவண்ணாமலை அடுத்து அழைக்கிறேன்ப்பா. அடுத்து அழைக்கிறேன். திருவண்ணாமலைக்கு அரோகரா. திருவண்ணாமலை தீபம்னா என்னன்னு தெரியுமா உங்க எல்லாருக்கும்? பெரிய பீப்பால கொண்டு போய் எண்ணெயை வச்சு திரிய வச்சு கற்பூரம் வச்சு ஊற்றி எரிக்கிறாங்கிறது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்படித்தானே தெரியும், வேற ஒன்றும் தெரியாதுல்ல. திருவண்ணாமலை, திருவண்ணாமலை. என் பிள்ளைய பத்தி விளக்கம் வேணும்னு கேட்டு வந்தது யாரு? பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாரு? யாருப்பா நீங்களா? பிள்ளை என்னாச்சுடா? கால் வந்துட்டு வாங்க வாங்க. அதான் விளக்கம் வேணும்னு கேட்டேன். வாப்பா வா. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழ கடலும் அமைந்த நிலையும். உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு மனசுல பதிவாகாது. உள்ளத்தையும் உணர்வையும் அடக்கி விட்டால் நான் சொல்வது அப்படியே முழுக்க முழுக்க ஆன்மாவில் ரெக்கார்ட் ஆயிரும். பிறவி பயன்படி இந்த பிள்ளைக்கு நரம்பியல் சம்பந்தமாகவும் மன அதிர்வு சம்பந்தமாகவும் பாதிப்பு இருக்கு. சிந்தனை ஒழுங்கா இருந்தா பேசிடலாம், சிந்தனையில் சிதறல் இருக்கு. அதனால இதை சீர்திருத்த முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். உங்க ஊர் எல்லையில கன்னிமார் அம்மன் சொல்லி அம்மன் இருக்காளாம்ல, இருக்காளா? கால் வந்துட்டு வா.
அம்மா என்ன சொல்ற? வாப்பா. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் பிராமணனே. என்ன அவங்க ஆரியனேன்னு சொன்னாங்க, நான் பிராமணனேன்னு சொன்னேன். இது என்ன தப்பு இருக்கு? நீங்க தமிழ்ல சொன்னா தான் ஒத்துக்கிடுவீங்களா? ஐயா, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனேன்னு சொல்றது சும்மா கருத்து செறிவுக்கு சொல்லலை. உன் உள்ளத்துல பாசமும் உணர்ச்சி வசமும் அதிகம் இருக்கு. இந்த பிள்ளையை நீ ரொம்ப உயிரா நினைக்கிற, இவனை சரியாக்கி தரணும்னு நீ கேட்கிற. ஆனா பிறவி பயன்படி இவன் சரியாகுவானான்னு இந்த கன்னிமாரம்மன்ட்ட கேட்டேன். 7 மாத காலங்கள் அவகாசம் இருக்கு. 7 மாத காலம் அவகாசம் இருக்கு. 7 மாத காலத்துக்கு பிறகு இவன் உள்ளம் அடங்கும். 1-2 வார்த்தைகளை பேசி உன்னோடு உறவாடுவான். கவலைப்பட வேண்டாம், தெளிவாக்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம்,
நல்லா பேசுகிறாங்க. ஸ்கூல் போனால் ஸ்கூல் வேணான்னு நிறுத்திருக்காங்க. இப்போ வேறு ஸ்கூலில் எங்கே சார்
சேர்த்து வைக்கிறேன். தைரியமா இருக்கலாம், வீணா படபடக்காதப்பா.
வேலையில் பிரச்சனை இருக்குது, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க சார்.
கண்ணை முடிக்கா.
எந்த தப்பும் பண்ணலை,
கர்மசாமிக்கு இந்தா உன்னுடைய பணியில் விளக்கமும் தாரேன், இவனுக்கு துலக்கமும் தாரேன். வெற்றி அடைவாய். நல்லா இருப்பா.
தப்பும் செய்யாமல்
அதெல்லாம் சட்டப்படி நீ விடுதலை ஆகிட்ட போ, நல்லா இரு.
நாத்தனார்.
அடுத்து கருப்பசாமிக்கு அதே திருவண்ணாமலை பகுதி. தன்னுடைய இல்லற வாழ்க்கையில் மனவேதனையும் குழப்பமும். என்னம்மா உன் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? என்னம்மா வேணும் உனக்கு? நான் பேசுற கேள்வி நீ இல்லையே பாப்பமே. யார் வந்திருக்கா? கணவன் மனைவிக்குள் மன வருத்தங்கள் யாருக்கு? உன் வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு? ஆ, தனித்தனியே இருக்கியா? காலில் வந்துட்டாமா? முஸ்கோட்டையா? நல்ல காலில் விழலை, உன் உள்ள வந்து குழம்பி இருக்கு. இன்னொரு தடவை காலில் வந்துட்டுவாமா? முனீஸ்வரன் வராரு, பிள்ளையார் வராரு, ரெண்டுமே இருக்காங்களா? அப்படியா? ஆ சரி, ஓகே, கேட்டுருவோமா? ஆ சரி, வாங்க. உன் வீட்டு எல்லைக்குள்ள நுழையும் பொழுது விநாயகர் வராரு, பிள்ளையார். சரியா? தாண்டி போனேன். அந்த ஊர் எல்லையை தாண்டி வடபால் போய் பார்த்தா வாழ் வச்சுக்கிட்டு ஒரு முனீஸ்வர சாமி உட்கார்ந்துருக்காரு.
பாலமுனி அப்படின்னு ஒருத்தர். அதெல்லாம் தாண்டி போனா வேற கிராமத்துக்கே போயிடலாம். சரிதானா? இப்போ நீங்க வந்து உறவில் பிரிவா அல்லது தொழிலால் சாதகப்படி பிரிவா அப்படிங்கிறத நான் பார்த்தேன். ஆனா இப்போ வந்து நீங்க சும்மா அவ்வாறு இவ்வாறுங்கிறது மனப்பகை இல்லாம அங்கும் இங்குமாக உழைப்புக்காக பிழைப்புக்காக இருக்கணுங்கிற ஒரு நிலை நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நிலை நடக்கிற பொழுது உள்பகை வரக்கூடாது இல்லையா? மன போராட்டம், பேச்சில கனிவில்லாத பேச்சு, கடமைக்கு உனக்கு செய்யக்கூடிய உரிமையிலே தடை, இவ்வளவும் அங்க நடக்கு. அப்படின்னா மனசு சரியா இருக்கா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய கடமைக்கு வந்துட்டியா இல்லையா? கால் வந்துட்டு. அது வந்து கொஞ்சம் மனோதத்துவமா ஏமாற்றுறது. நூதன திருடங்க. எப்படி திருடங்க? வாங்க பக்கத்துல. இப்போ உங்களுக்கு வருமானத்துக்குரிய வழியும் வேணும், கடன்களை தீர்க்கக்கூடிய நிலையும் இருக்கணும். கொஞ்சம் அப்பப்போ மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு மனவேதனைகள் கூடிக்கிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு, இது கிரகத்தால் ஆயிருக்கா அல்லது வேற எதுவும் பிரச்சனைகள் நடந்திருக்கா அப்படிங்கிறத பற்றி அடிக்கடி குழப்பம் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ உனக்கு குழப்பமான மனநிலைகள்ல இருந்து ஒன்று நான் விடுதலை ஆக்கி தரேன். பிள்ளை குட்டி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தரேன். வேற என்ன செய்யணும் கேட்டுக்கோ.
கடன் வச்சு கொஞ்சம் இது பண்ணி நிம்மதியா இருக்கணும்ப்பா வாழ்க்கையில.
கடனை தீர்க்கிறேன், ஆக்கி தரேன், நல்லா இருக்கும்.
அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் ஒண்ணா.
பக்கத்துல வா. இந்தாங்க, வெற்றி அடைந்து ஆனந்தமாக வருவீர்கள். கர்மசாமிக்கு திருமணம் சம்பந்தமா கேட்க வந்தது யாருப்பா? யார் இந்த பிள்ளை? பாப்பா. ஒன்றும் தெரியாத பாப்பாவா? நீங்க ஏன் சிரிக்கியா இருக்கலாம்? பாப்பா உன் பேர் என்ன பேர் பாப்பா? லதா. லதா, விஸ்கியை தானே குடிக்க கூடாதுன்னு சொன்னேன். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. நான் சொன்னோம்னா அதுக்கு காரணம் இருக்கும். சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவோன்னு மட்டும் யாரும் நினைச்சிடாதீங்க. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு தெரியாதா? உங்களை ரொம்ப பேசி வருத்தப்பட வைக்க விரும்பல. என்ன வேணும்னு கேட்டுக்காங்க.
கல்யாணம் அமைய மாட்டேங்குது.
அப்படியா? அங்கே தள்ளிப்போ. நீ மட்டும் கால் வந்துட்டு வா. பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா உயிரே. 2 ஆண்டுகளுக்கு முன்னால மனசு ரொம்ப வேதனைப்பட்டு நொந்துக்கிட்டேன்.
வரக்கூடிய வைகாசி மாதத்துக்கு பிறகு 2 வரன்கள் வரும். ஒருத்தர் வந்து இரண்டாம் தர கல்யாணமாக ஒரு ஜாதகம் வரும். மனைவி இல்லை, குழந்தையும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இவள் வாழ்க்கை அமைஞ்சதுன்னா மிக ஒளிமயமாக இருப்பாள். இதுதான் இவளுடைய விதி அமைப்பு. புரியுதா? வைகாசியில. அது இல்லாம நல்லா புரிஞ்சுக்கணும், இன்னொரு ஜாதகம் இருக்கு, அந்த கல்யாணம் நடக்கும். ஆனா ஒரே ஒரு பிள்ளை பிறக்கும், அது பொம்பளை பிள்ளையா பிறக்கும். அதுக்கு பிறகு கர்ப்பப்பையை எடுக்கணுங்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இதுதான் இந்த ரெண்டுல ஒன்றை வைகாசியில முடிச்சு வெற்றியாக்கி தரேன். கால் ஒன்று வரலாம். என்ன கேட்க போற?
அப்பா அம்மாலாம் உங்களுக்கு எப்படி இருக்காங்க?
நல்லா இருப்பாங்க, கவலைப்படாத.
அண்ணா இருக்கிற மோகன்.
அடுத்து பேசுவோம். வைகாசியில் வசந்த காலத்தோடு என்னை பார்க்கவா, செல்வாக்கோடு இருப்ப, வெற்றி அடைந்து வருவேன். கருப்பசாமிக்கு ஆமா, சொத்துக்கள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? திருவண்ணாமலையில இருந்து. சாமி, எது எடுத்தாலும் முந்தாதம்மா. உனக்கு என்னம்மா சொத்து இருக்கு? அதுல என்ன பிரச்சனை?
நீங்க தான்
அதான் பார்த்தேன். திருவண்ணாமலையிலிருந்து எல்லா தொழிலும் நடத்தி தோத்து போய் மன வருத்தப்பட்டு கருப்பசாமி நீயே காப்பாத்துன்னு சொல்லி வந்தேன். ஆனா இப்பவும் என் மனசுல வருத்தம் தான் இருக்கு, எனக்கு தெளிவு கிடைக்கலையே ஐயா அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். என்னடா தொழில் நடத்தி தோத்து போன?
எலக்ட்ரிக்கல் வேலை செஞ்சேன், அதில் கொஞ்சம் நஷ்டமாயிடுச்சு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் கடன் ஆகி 4 வருஷம் ஆச்சு, வெளியே வந்துட்டேன்.
கால் வந்துட்டு வா.
திருப்பி
வேலுண்டு வினை தீர்க்க.
அதெல்லாம் 2 வருஷம் முன்னாடி
நல்ல காலில் விடலை. உங்க மனசு அங்க போனா தான் இங்க செய்தி, இல்லைன்னா இல்லை. என்ன வரலாம். உனக்கு இப்ப தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி தந்தா போதும்ல, கடனை தீர்த்து தரணும்.
கடன் தீர்த்தன சாமி.
பக்கத்துல வா, கண்ணை மூடி உட்காரு.
ஏற்கனவே 2 வருஷம் முன்னாடி வந்து போனேன் சாமி.
நீ பேசின வார்த்தையால குடும்பத்துல நிறைய பேர்களுக்கு மன வருத்தம், நிறைய விவகாரம், இந்த மாதிரி சூழ்நிலைலாம் அதிகம் இருந்து யாராலும் எந்த உதவியும் பெற முடியாத சூழ்நிலையை இப்ப நீ அனுபவிச்சுக்கிட்டு வர. 1.5 வருஷம் ஆகுது. தேவையில்லாத மனக்குழப்பங்களை சுமந்துக்கிட்டு இருக்க. கொஞ்சம் கண்ணை முடிக்கா, உன்னை கொஞ்சம் பார்க்கட்டும். முடிஞ்சிருமா? சரி, கால் வந்துட்டு வரலாம். நாகம் சம்பந்தமான கோயில் எங்கடா இருக்கு? வா. நாகம் புற்று சம்பந்தமான கோயில் எங்க இருக்கு?
நாகர்கோயிலில் இருக்க சாமி. சொன்னீங்க.
பாம்பு சம்பந்தமான கோயில் உங்க ஊர் பக்கத்துல, நீங்க இருக்க ஏரியா பக்கத்துல எங்கிட்டு இருக்கு?
ஆ
நாகம் சொந்தமான கோயிலை சென்று வழிபட்டு என்னை பார்க்கவா. கருப்பசாமிக்கு சங்குநாதம் ஒலிக்கும் மகன் யாரப்பா? கால் வந்துட்டு வா. என்னப்பா வேணும் உனக்கு?
குழந்தை.
யாருக்கு?
குழந்தை பையனுக்கு.
உங்க பக்கத்துல வா, நிமிந்து உட்காரு பாப்பா. நீ அப்படியா? காசிக்கு போயிட்டு வந்துட்டியா?
போயிட்டு வந்து.
போய் எவ்வளவு நாள் இருக்கும்?
5 வருஷம்.
இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. அம்மா ஆமா அப்படியா? சரி, நீயே சொல்லிடவா? வாடா என் செல்ல ஐயா, இந்தா இந்த கனிய உன் பிள்ளைய சாப்பிட சொல்லு. என்ன பிள்ளை பிறக்கும்னு கேட்டியா நீ?
எஸ்.
அன்னபூரணி வந்து பிறக்க போறாடா. இந்தா அன்னதானத்தை சிறப்பாக செய்வாய். சிவனடியார் என்னும் சித்தனுடைய ஞானங்களை பெற்று ஆனந்தமும் அடைவாய். உனக்கென்று ஒரு தவக்குடிலை உருவாக்குவாய். தர்மத்தை நிலைநாட்டுவாய். சென்று வரலாம். கருப்பசாமிக்கு அதே திருவாரூர் எல்லை துணைவியின் ஆரோக்கியம் பற்றி மன வருத்தம். யாருக்கு? மனைவியுடைய ஆரோக்கியத்தை பத்தி கால் விட்டு வரலாம். பட்டதெல்லாம் போதுமா பட்டினத்தாரே, பரமன் கை உருவினை கட்டி வைத்தாரே. பாடுபட்டு சேர்த்து வைத்த பொருளெல்லாம் வீணாயிடுத, நிறைய சொத்துக்களும் வீணாகி போச்சு.
என்ன?
அதே மாதிரி உன்கிட்ட வாங்குற மக்களெல்லாம் கொடுக்கறதுக்கு மனசு இல்லாம முகத்தை மாத்திக்கிட்டு போவாங்க.
ஆமாங்க.
உண்மையா? ஆனா இப்ப ஊர் ஓவல வீடு பட்டினி. உன் பொண்டாட்டி ஊரவே ஆளுவாள. என்ன பொறுப்புல இருக்கா?
முன்னாள் பிரசிடென்ட்.
பிரசிடென்ட்.
முன்னாள்.
கால் வந்துட்டு வரலாம். நல்ல நேர்மையான மகள், உத்தமமான மகள், கருணை வடிவானவள். ஐயா யாருன்னு கேட்கிறேன். ஒருத்தன் நொண்டி அடிச்சுக்கிட்டு வாரான், அவன் யாருன்னு கேட்கிறேன். நொண்டி வீரனார்னு யாரும் இருக்காங்களாப்பாங்க?
வந்து பின்னாடி வச்சுருக்காங்க பழைய
இருக்காங்களா நொண்டி வீரனார் சாமியா? வந்து வாராரு. 3.75 ஆண்டுகள் செல்வங்கள் தேய்வு, நீயும் கொடுக்க வேண்டியிருக்கு, அவங்களும் மக்களும் உனக்கு தர வேண்டியிருக்கு. இப்ப சில சொத்துக்கள் வழக்காடக்கூடிய நிலைமையில மாட்டிக்கிட்டு முடிக்கும்.
அந்த இடத்த முடிச்சு கொடுக்க ரெண்டு இடம்.
அந்த இடத்த நான் வெற்றியாக்கி தந்துட்டோம்னா உன் காரியம் ஜெயிச்சாச்சு. ஜெயிச்சு தந்துட்டா போதுங்களா? வெற்றி மாலை கொடுப்பான் என் பிள்ளைக்கு. கூப்பிடு ஐயாவா கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்தாப்பா எல்லாம் ஜெயிச்சு வருவேன். அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னை ஆனந்தமா பார்க்கவா. சந்தோஷமா இரு மகனே.
எனக்கு வேலை சொன்னீங்க.
வேலை கிடைச்சாச்சு. இருக்குது பழம் இருக்குது பழனி மலையிலே, ஐயன் மலையை நாடி. இன்னொருத்தர காலம் வேணே குண்டு குண்டு இருந்துக்கிட்டு அக்கா நான் வெளியவா முடியும்? அவசியம் இல்லாம ஒருத்தன் வந்து கேஸை கொடுத்து பிரச்சனையை உருவாக்கி விட்டான். அதை அடிச்சு ஜெயிச்ச பிறகு ஊர்ல ஒரு வழக்குல கொண்டு போய் மாட்டிக்கிட்டு விவகாரத்தை பேச வைக்கான். அந்த வழக்குல உன்னை ஜெயிச்சும் தரணும். இப்போ நீ நடத்தக்கூடிய தொழில இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் தொடங்கி தரணும். அவ்வளவுதானே விஷயம்.
வண்டி ஓடலை, இப்போ வண்டி ஓடலை. அவன் கேட்கறது அந்த பணம், சம்பள பணம் வரல.
நான் வாங்கி தரேன்.
சரி,
ரெண்டு பேரும் வச்சு பேசி வாங்கணுமா? கருப்பசாமியே வாங்கி தந்துடணுமா?
கடைசி
ஆம்பளை அசத்திரிய காலில் விட்டு வா. கருப்பசாமிக்கு முருகா இந்தா ஒரே ஒரு வார்த்தை. பழனிமலையில் இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகனுக்கு பாலாபிஷேகம் பண்ணிடுடா, எல்லாமே வெற்றி ஆயிடுது.
பணம் தொழில் பார்க்கணும், தொழில் இல்லாமல் இருக்கேன்.
ஜெயிச்சுட்டோம். வாக்கு முடிஞ்சு போச்சு, அதான் பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி.
ஜெயிச்சாச்சு, போயிட்டு வா, சந்தோஷமா. கருப்பசாமிக்கு வெத்தலைக்கு ஃபேமஸான இடம் எந்த ஊருன்னு? சீவல் பாக்கு, டிகிரி காப்பி, கும்பகோணம்.
நீங்க கொஞ்சம் உட்காருங்க, அடுத்து கூப்பிடுவாங்க.
டிகிரி காப்பினா என்னடா அர்த்தம் குமரகுருபரா? அந்த பர்சனல் காப்பி கொட்டையை அந்த நேரத்தில் திரிச்சு அதை எசன்ஸ் ஆக்கி காப்பி போட்டு தரதுக்கு பிறகு தான் டிகிரி காப்பி. நீங்க வேற ஏதாவது அதில் டிகிரிஸ் வச்சிருப்பாருன்னு நினைச்சிடாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்ன சங்கல்பநாதா சந்தர்ப்ப சுரூபா, எங்கும் நிறைந்த பெருமானே, இந்த வாழ்க்கை தொடங்குமா நிற்குமா? விட்டுறவா? ஆ சரி. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம்.
அம்மாங்கிறதுக்கு தெலுங்குல ஒரு மொழி உண்டு தெரியுமா? அபர்ணா அப்படின்னா யாரு? அபர்ணாங்கிறது வந்து தெலுங்கா இந்தியா? அம்மா அப்படிங்கிறதுக்கு அபர்ணான்னா அம்மான்னு அர்த்தம், தாய் என்று அர்த்தம். என்ன இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம்.
நானே வெளியே
நஞ்சை கொஞ்சம் நாலு பக்கம் நீ வந்து உணவடன். உன் வீட்டை சுத்தி பார்த்தேன்ப்பா, முட்டைத்தோடு, எலுமிச்சம்பழம், குங்குமம், தகடு இதெல்லாம் கரைச்சி கிடந்துச்சு. தேவையில்லாம ஒருத்தன் செஞ்சு விட்டுருக்கான் சில காலங்களுக்கு முன்னால. ஆனா அந்த சூழ்நிலைகள்லாம் ஏன் நடந்துச்சு அப்படின்னு கேட்டேன். உன் மேல போட்டி பொறாம உள்ளதுதான். அதுக்கு கொஞ்சம் இடம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, புரியுதா? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இவா வாழ்க்கை கோர்ட்டுக்கு போகணுமா, வீட்டில் நிற்கணுமா,
பேசி கருப்பசாமி பேசி முடிச்சிடணும்.
வேண்டாம்னு முடிக்கணும்னு முடிவில் இருக்கானே, அப்படி ஒதுக்கிட்டா போதுமா? இவளுக்கு அடுத்த வாழ்க்கை செம்மையா நடக்க போகுது. காலில் விட்டுவாங்க. நாராயணா என்னும் அப்படியா? அவரை கும்பிட சொன்னா அப்படியா? நான் ஒரு பாட்டு பாடுறேன்பா, அந்த பாட்டை கொஞ்சம் நல்லா கவனிப்பியா? நல்லா கவனிக்கணும். ஒப்பில்லாத பெருமான் ஒப்பிலிய முதத்தானை. அது எங்க இருக்காரு? உங்க பக்கத்துல தான் இருக்காராம்ல. ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அவளை அங்க கூட்டி போயிட்டு வா. ஒப்புமை கொடுத்து புதிய வாழ்க்கையை உருவாக்கி வெற்றியாக்கி தரேன். எல்லாம் ஆனந்தமா நடக்கும்.
பொண்ணு அவங்க வீட்டுக்கு அனுப்பிட்டு அவங்க மாப்பிள்ளோட அப்பா நான் போயிட்டு 5 லட்ச ரூபா கேட்குறேன்.
அந்த பணம் நீ கொடுக்கவும் வேண்டாம், செம்மையாக வேண்டாம். அவங்கள உன் பக்கத்துல வர வச்சு நீதியா நடத்தி தரேன்.
பொருளும் நகையும் கொடுக்க சொல்லி சாமி சொல்லிட்டு
வெற்றி தான் வாங்கி தரேன், தைரியமா இருங்க.
கோர்ட்டு கேஸு
அதை முடிச்சிருவோம்.
கோர்ட்டில் முடியுமா இல்லை ஊர் மத்தியஸ்தம் முடியுமா?
நம்ம தான் பேசி முடிக்கும், காம்ப்ரமைஸாக பேசி முடிச்சிருவோம்.
ம்.
ஓகே, நல்லா இருக்கும்.
பையனுக்கு வேலை.
கர்மசாமிக்கு அடுத்த உத்தரவுல வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.